உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதி. திரும்ப தயவுசெய்து வாக்கியமா திருகணிதமான்னு கொண்டாதீங்கப்பா, என்னால முடியல. ஏண்டா மே 14ஆம் தேதி குரு வந்து மிதுன ராசிக்கு வருகிறார். ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வருகிறார். மிதுன ராசியில் வருகின்ற குரு பகவான் என்னென்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறார் என்பது எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி. ஏன்னா குரு வந்தாலே எல்லாமே சரியாயிடுங்கிறது விதி. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. குரு பலம் வந்தாச்சாங்கிறதான் கேள்வியே. எல்லாருமே என்ன கேட்பாங்க, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போறோம் சார், குரு பலம் வந்தாச்சா? குழந்தை சார், குரு பலம் வந்தாச்சா? குரு பலம் இருந்தால்தான் எதுவா இருந்தாலும் நடக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, சனி நினைத்தால் ஒரு தொழிலை உண்டாக்கி தருவார். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ராகு கேது நினைத்தால் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவார். ஆனால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். குருவினுடைய பலம் அது. குரு நினைத்தால் ஒரு உலகத்தை உருவாக்குவார். அந்த மாதிரி இந்த குரு பகவானுடைய அருளாலே நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். மிதுன ராசியிலே குரு பகவான் வருவது பல வித்தகங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. இன்னோவேஷன் எல்லாம் டெவலப்மெண்ட்ஸ், பேஸ்புக்கு, இன்ஸ்டா போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏஐ டெக்னாலஜி உலகை ஆட்சி செய்ய போகிறது. பொதுவாகவே இந்த கார்னர் கார்னர், இங்க பாருங்க, மீனம்ங்கிறது ஒரு கார்னர், மிதுனம்ங்கிறது ஒரு கார்னர், கன்னி ஒரு கார்னர், தனுசு ஒரு கார்னர். மீனம்ங்கிற கார்னர்ல யார் இருக்கா? சனி இருக்கார். இந்த பக்கம் குரு இருந்து ஆட்சி செய்ய போறார். சனி இருந்து இந்த ஏழையும் அதுக்கு கீழே இருக்கிற இந்த ட்ரையாங்கிளை பாத்துக்கிறார். குரு இங்கிருந்து இந்த ட்ரையாங்கிளை பாத்துக்கிறார். இந்த 2025 பொதுவாகவே எல்லாருக்கும் நன்மைகளை தரப்போகிறது. வகையிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான நன்மைகளை தருகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது? மீனராசிக்காரர்களுக்கு 10 கூடிய குரு பகவான், 1 10 கூடியவர். அவர் 4ஆம் வீட்டில் கேந்திர பலம் பெறுகிறார். நான் அடிக்கடி ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்று சொல்லி கொடுத்திருக்கிறேன். என்ன அப்படின்னா, எந்த ஒரு கிரகமுமே 1 4 7 10, எப்படி 1 4 7 10 எனும் கேந்திர பலம் பெற்றால், அல்லது 3 6 9 11 எனும் திரிகோண பலம் பெற்றால் இவர்களெல்லாம் ரொம்ப பலசாலிகளாக மாறிவிடுவார்கள். குரு பகவான் 10 கூடியவர் 4ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது கேந்திர பலம் பெறுகிறார். கேந்திர பலம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு அனுகிரகங்களை செய்கிறார். என்ன மாதிரியான அனுகிரகங்களை செய்கிறார்? 10 கூடியவர் நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது அதி அற்புதமான ஒரு தொழில டாப்பர் ஆக்குறார். சார், நீங்க வாழ்க்கையில எந்த தொழில வேணா இருங்க, நீங்க தான் டாப்பரா இருக்கணும். பிள்ளையார்ட்ட இருந்து சொல்றேன் சார், பிள்ளையார்ட்ட இருந்து சொல்றேன், கத்துக்கோங்க.
நான் சொல்றேன் இருங்க, முதல்ல இதை முடிச்சிடுறேன். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆயுள் பாவத்தை பார்த்துட்டார். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக 10ஆம் இடத்தை தொழிலை பார்த்துட்டார். நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்த்துட்டார். 12ல் இருக்கக்கூடிய ராகு பகவான் தேவையில்லாத கேசு பிரச்சனைகள்லாம் உண்டாக்குவார். அதை குரு பகவான் பார்வையால் சரியாயிடும். இதெல்லாம் தான் உங்க ஜாதகத்துல நடக்க போகுது. ஆயுள் பாவத்துக்கு சரியில்லாம பிரச்சனை எல்லாம் சரியாயிடும். அசையா சொத்துக்கள் இருந்தா வாங்க போறீங்க. அதே மாதிரி உங்களை 10ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கும்போது தொழில டாப்பர் ஆயிடுவீங்க. இதெல்லாம் நடக்கும். அவை முதன்மைன்னு ஒண்ணு கத்துக்கோங்க. பிள்ளையார் ஒரு சிம்பிளா இருக்கார். பிள்ளையார் உங்களுக்கு குரு பகவானை வச்சு உங்களுக்கு சொல்றேன், தொழில முதன்மையா இருக்கணும். ஏன்னு கேட்கிறேன், நான் ஏன் தொழில முதன்மையா இருக்கணும் என்றுமே பிள்ளையார் ஒரு சின்னதா பிள்ளையாரா இருக்கார். ஆனா அவரை வணங்காம நீங்க எந்த பூஜையும் பண்ண முடியாது. இதுதான் அந்த தொழில முதன்மை, அதான் ஹீரோங்கிறது. அவர் தான் அந்த முதல் மரியாதை ஏத்துக்கிறார். பிள்ளையாரை வணங்காம போன திரிபுரத்தை எரிக்கச் சென்ற சிவபெருமான் தேர் அச்சாணி முறிந்து கீழே விழுகிறார். பண்டாசுரனை அழிக்க வந்த அம்பிகை சிவபெரும் பிள்ளையாரை வணங்காம போனதால போரே நடக்கல. அம்பிகைக்கே இந்த கதி, பிள்ளையாரை வணங்கினாதான் நடக்கும். சோ அந்த அவை முதன்மை, எதுலையுமே அந்த அவை முதன்மை, சபை முதன்மை அவர் ஏத்துக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா அதுதான் பிள்ளையாரோட தனிச்சிறப்பு. ஆனா பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கார். நீங்க தொழில ரொம்ப சிம்பிளஸ்டா இருக்கணும், ஆனா நீங்க தான் நம்பர் ஒன்னா இருக்கணும். இந்த நம்பர் ஒன்னா இருக்கிறது ஒரு கிக்கு, அது எல்லாருக்கும் வராது. நிறைய பேர் தொழில வரீங்க, அவர்களெல்லாம் போட்டி போட்டு எப்படி ஜெயிக்கிறது, எப்படி காம்படிஷன்ல முன்னுக்கு வர்றது, அதுதான் வாழ்க்கையில சின்ன சின்ன சந்தோஷங்கள், போட்டியிடுதல், ஜெயித்தல், முன்னுக்கு வர்றது, நம்பர் ஒன்னை பிடிக்கும், இதெல்லாம் தான் வாழ்க்கையில இருக்க சுவாரஸ்யங்களே. இதை கூட அனுபவிக்காம வாழ்க்கையில வேற என்ன சுவாரஸ்யம் இருந்துற போகுது? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. தொழில டாப்பராக போறீங்க. நான்காம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் வீடு, மாடு, மனை, நிறைய செல்வம், டிஜிட்டல் வீட்டுக்கு குரு பகவான் வருகிறார். புதனுடைய வீடு. இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாத்துலயும் டாப்பர் ஆவீங்க. டிஜிட்டல் ஒளி ஒளி இதுல நீங்க தான் ஃபர்ஸ்ட். உங்களை தாண்டி தான் மத்தவெல்லாம். அந்த மாதிரி ஒரு பொசிஷன் உங்களுக்கு தந்துருவார். குரு பகவான்லாம் அனுகிரகம் பண்ண ஆரம்பிச்சாருன்னா தாங்க முடியாது, அவ்வளவு அனுகிரகம் பண்ணுவார். ஏன்னா நான்காம் உங்களுக்கு ராசிநாதன் அவர். அவர் பலம் பெறும் பொழுது என்ன ஆகும்? உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரியாகும். உடம்பு தைரியம் வந்துடும், திடம் வந்துடும். உடம்பு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல இறுகி போயிடும். வாடா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த கில்லி படத்துல விஜய் பண்ற மாதிரி தான் இப்ப அட்ரா அப்படிங்கிற மாதிரி அந்த சீன் தான். அந்த மாதிரி ஆயிடுவீங்க. அடி வாங்கி அடி வாங்கி பழகி ஒரு கட்டத்துல உடம்பு மரத்து போய் இப்ப அட்ரா அப்படிவீங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும். இந்த குரு பகவான் நான்காம் வீட்டில் வரும்பொழுது தாயாருடைய உடல்நிலை மேம்படும். அதே மாதிரி நான்காம் வீட்டில் குரு பகவான் வருவதால் உங்களுக்கு வந்து பதவி உயர்வு, ப்ரமோஷன் போன்றவையெல்லாம் கிடைக்கும்.
ஸோ நான்காம் வீடு என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானத்துல குரு பகவான் வரும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷமா உட்காந்துட்டு பண்ற வேலை பார்ப்பீங்க. ரொம்ப நேரம் நின்றுட்டே பண்றோம் சார், எனக்கு ஒரே கஷ்டமா இருக்கு சார், எங்க ஜாப் ஓடி ஓடி பண்ற வேலையா இருக்கு சார், எல்லாம் சரியாயிடும், உட்காந்துட்டு பண்ற வேலையா குரு பகவான் கன்வெர்ட் பண்ணி தருவார். குரு பகவானுடைய பொன்னான அருளால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்கள் எல்லாம் அள்ளித்தரப்போகிறது. நான்கில் இருக்கும் குரு பகவான் தரும் ஒரு பலன்கள் என்பது அளப்பரியது. எட்டுங்கிறது ஆயுள் பாவம். நிறைய பேர் உசுருக்கே ஆபத்து, ஐசியூல இருக்கார், கஷ்டப்படுறாரு சார் என் வீட்டுக்காரர், மீனராசிக்காரர். கவலைப்படாதீங்கம்மா, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை ஆகாது. அவர் எழுந்து வருவார், எழுந்து வரமாட்டார், நடப்பார், ஓடுவார், அந்த அளவுக்கு உடம்பு சரியாயிடும். எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்த்து விடுகிறார். திரு ராகு என்ன பண்றாருன்னா சிற்றின்பங்களை உண்டாக்குவார். சேட்டை, ஏதாவது யாருக்காவது மெசேஜ் அனுப்புறது, யாருக்காவது ஏதாவது நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கறது, என்ன பண்ணா உனக்கு என்னடா, என்ன பண்ணிட்டு இருக்கு. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா அவங்களால போன் பண்ணாம இருக்க முடியாது, மெசேஜ் அனுப்பாம இருக்க முடியாது. சமீபத்துல கூட ஒரு படம் வந்தது, அந்த படத்துல ஒரு மாதிரி reply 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 immediate reply immediate reply அந்த பொண்ணுக்கு அனுப்பிட்டே இருப்பாங்க. சேட்டை அதிகமாகும், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாகும். ரெண்டாவதா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிற்றின்பத்தால் வரக்கூடிய கெட்ட பேரை சொன்னேன். இந்த சிற்றின்பத்தால் வரக்கூடிய கெட்ட பேரை குரு பகவான் பார்த்து சரி பண்ணிடுறார். குரு பத்தை பார்க்க கர்மஸ்தானத்தை, இது வரைக்கும் பண்ண தவறுகளுக்கெல்லாம் தண்டனை எல்லாம் முடிஞ்சு போச்சு. கர்மாவை குரு பார்த்துட்டார், கர்ம வினைகள் எல்லாம் ஒழிந்தது. இனிமே நல்லா சௌக்கியமா இருக்க போறீங்க, சூப்பரா இருப்பீங்க. மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பொன்னான பலன்கள் எல்லாம் அள்ளித்தரப்போகிறது. வயிறு, கல்லீரல், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் சரியாயிடும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவால் நண்பர்கள் எல்லாம் என்னை புக் பண்ணிக்கோங்க, டைரக்ட் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் உங்க வீட்டுக்கே வந்து விஷ்ணுமாயா ஹோமங்கள்லாம் பண்ணித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.